வெள்ளைக்கு சரியாயிடுச்சு கால், அவனுக்கும் சரியாகி விட்டது. பெட்ரோல் விட்டான் நேற்று, அதனால் சரியாயிடுச்சு. வணக்கம் நண்பர்களே, மேய்ச்சலுக்கு போகிறோம். ரொம்ப நாள் கழித்து மைனாங்களுக்கு. ஹாய், வா வா. ஓடிக்கினே இருப்பாங்க, நிற்கவே மாட்டாங்க. ஹா, நிற்காத, அதுக்கு தான் முன்ன வந்துட்டேன். ஓடிக்கினே இருக்கும். இந்த பூண்டு தேடின்னு ஓடுவாங்க. ஹா, ஏய் ஏய், எப்படியா எப்படியா, ஏய் முத்தே ரமணே. ஹ, டேய் இப்படி போ. ஹ, கையில வரல. ஓடிக்கினே இருக்கணும் உங்க பின்னாடியே, மடக்கணும் தான். ஹ ஹ ஹ, சுத்தமாக ஒன்றுமே காணும், மொத்தம் மேய்ஞ்சிட்டு இருக்குது ஆடுங்க. ஹே, ஓடிக்கினே இருக்கிறாங்க, நிற்கவே இல்லை. இதுதான் இந்த பக்கம் வரத்துனாவே எனக்கு. ஹ ஹேய் ஹ, முன்ன போய் மடக்கினா தான் வேலைக்கு ஆகும். ஹ ஹ ஹ. என்ன ஜூலியா, என்ன திடீர்னு வந்துட்டீங்க ரெண்டு பேரும்? அவன் காலம் ஓட்டானா, அவன் என்னைக்கு வந்துக்கிறான்? ஹ ஹேய், பக்கம் ஃபுல்லாக எதுவுமே காணும், மொத்தம் காஞ்சி போயிட்டு. ஹேய் அடிப்பா, ஹேய் அடிப்பா, இப்படி வரையா? ஃபுல்லாக காஞ்சிட்டு இருக்குது. இந்த பக்கம் பயிர் வச்சுட்டுக்கிறாங்க. இது ஃபுல்லாக கரம்பாக இருந்தது, ஃபுல்லாக பயிர் வச்சுட்டுக்கிறாங்க. ஹ, இன்னைக்கு அரை வயிறு தான் வாங்க.
மொத்த ஆடு இந்த பக்கம் தான் வருது. அதுங்க அதுதான் ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. இந்த பக்கம் தண்ணிக்கு ரொம்ப தூரம் வரணும். ஓகே, போய் குடிங்க. ஹ ஹ ஹ, குடி குடிங்க. அம்மல இல்லை இல்லை, அவர் அங்கே குடிச்சிட்டாரு, அதான் இங்கே போகிறாரு. ஹ, நில், நில். குடிங்க குடிங்க. ஏய், இப்போ அப்படியே. ஹ, தண்ணி வேணாம் உங்களுக்குலாம்? குடிக்கலாம் போ. ஹ ஹ சத்தி ஹ. சுத்தமாக அந்த பக்கம் எதுவுமே இல்லை. நான் அப்படியே போயிடலாம் போல. செருப்பு இல்லாத கூட இந்த பக்கம் வந்துட்டேன். செருப்பு அறுந்து போச்சு. சாயந்தரமாக தான் போய் எடுக்கணும். இல்லைன்னா சம்பளம் வந்தால் தான். ஹ, சுத்தமாக எதுவுமே மொத்தம் காஞ்சி போய் கிடக்குது. இது செம்பிளாடு வேறு அந்த பக்கமாக மேய்ஞ்சி என்ன தான் பண்ணுறது? ஹ, எங்கேயும் நின்றே மேயாது. இன்னைக்கு ஒரு நாள் போ, பாதி டே போயிடுச்சு. என்ன பாதி நாள் நாளை அந்த பக்கம் தான் போகணும். இந்த பக்கம் வரவே கூடாது. மழை வந்தால் தான் இந்த பக்கம்லாம் துளுத்து வரும். ஏதோ ஒன்று ரெண்டு இறக்கத்தை கடிக்குதுங்க. என்ன பண்ணுறது? நாளை அந்த பக்கம் தான் போகணும். அந்த பக்கம்னா பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த பக்கம் சுத்தமாக எதுவுமே இல்லை. வேப்ப மரம்லாம் மொத்தம் காலி பண்ணிட்டுக்கிறாங்க. வாங்க வாங்க, அப்படியே மேய்ஞ்சிக்கினே. இறக்கத்து வரைக்கும் பொறுக்குங்க. ஏய் வெள்ளை வெள்ளை, இப்படி வா.
பா பா. ஏய், இந்த பக்கமாக பயிர் வச்சுக்கிறாங்க. ஏய், சரி. ஆ, பின்னாடியே போயிடு. ஏய் வெள்ளை, இந்த பக்கம் கூட ஃபுல்லாக பயிர் வச்சுட்டுக்கிறாங்க. தைலந்தோப்பு அளவுக்கு இது தேக்கு மரம் தோப்பு. ஆ, வாட்டுன்னு ஓடி கிடக்குதுங்க தீனி இல்லாததுனால. ஒரு இடமா நின்று மேயல. தண்ணி இதில் குறைஞ்சிட்டு இருக்குது. ஹ ஹ ஹ. தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு, குறைஞ்சிட்டு இருக்குது. தண்ணியே கிடையாது. இன்னைக்கு ஒரு நாள் எதனா பொறுக்குங்க. போடா போடா அப்படியே. ரமணி, கரடியே இப்படி வாங்க. ஏய், அப்படி போ இப்படியா. இல்லை, என்ன பண்ணிக்கிறாங்க? ஏய் அடிக்கே, இப்படி போ, அப்படி போ, போ அப்படி. ஹ. ஏய் ஏய், இப்படியா வா ரமணி. நின்னுங்க வாடுங்க. நான் என்ன பண்ணுறது, எல்லாருமே அந்த பக்கம் வந்துட்டேன்.
கையில் வா. ஓரளவுக்கு மேய்ச்சிட்டாங்க. ஹேய் ஏய், வா வா, கையில் வா. ஹேய் ஹேய், மந்துக்கு வச்சுக்குதான் அந்த தண்ணி வேறு பிடிச்சி வச்சிங்க. ஹேய் தி ஹேய் ஹேய், வா வா. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஹேய் போ. ரொம்ப மோசமாக இருக்குது. அதை ஓசிட்டு போகிறேன் நான். அது போதாது. அம்மையா, நீ காலி வா நீ.